பெங்களூர்.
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 பெங்களூர்ல அங்கே காலைல விழுப்பா.
வளர்மதி. பெங்களூர் வளர்மதி. அவங்கள வாங்க, வெளியே வா, வெளியே வா. பெங்களூர் வளர்மதி. எந்த ஊரா? இந்த ஆளுக்கு எத்தனாவது முறை? இதான் முதல் முறை. ஒரு காலில் அப்படியே விட்டுருவான்னு பார்த்தீங்களா? இதான் முதல் முறை. மத்தால பேரே சொல்றான்னாரு. என்ன பேருன்னு கேட்டேன். வளர்மதின்னு கூப்பிடுறான்னாரு. வளர்மதி போய் காலில் விழுந்துட்டு வந்தேன். karupasamy உன்னுடைய கட்டுமான குடும்பத்தை பார்த்தேன். இந்த நிலைமை. அதே போல கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்கா? என்ன கேட்க வந்திருக்கா? இங்க வா. உன் குடும்பத்துல நீ கேட்கிற கேள்விக்கு வேணா karupasamy விளக்கம் சொல்லிடுவேன். நீ பல இடத்துக்கு போய் குழப்பத்தை சம்பாரிச்சு வந்திருக்க. இதுக்கு முன்னாடி எந்த ஆலயத்துக்கு போன? இல்லை, நீ கேட்க வந்து உன் பையனுக்காக கேட்க வந்த. பையன் எங்க இருக்கேன் இப்ப?
பெங்களூரில் இருக்கான் சாமி.
பையனுக்கு மாங்கல்யம் முடிச்சு கொடுத்து நிம்மதி பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி. குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்.
எந்த பிரச்சனையும் வராத, காசு பணத்தில் சிக்கலை தீர்த்து தரேன்.
சரிங்க.
அதே போல பையனுக்கு கொஞ்சம் மன சங்கடங்கள் இருக்கு.
ஆமாங்க சாமி.
நான் சொல்ற விளக்கம் புரியுதா?
புரியுது சாமி.
அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்து நம்ம பார்க்குற இடத்துக்கு அவன் ஒத்துக்கணும்.
சரி சார்.
அதை வர வச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
அதை நிம்மதி பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
வேற என்ன வேணும்? நீண்ட ஆயுளை தந்துடுறேன். நெடிய அதே போல karupasamy நோய் நொடியை தீர்த்து கொடுத்துட்றேன். பயன்படுத்திக்கிறது பிள்ளைக்கு பயன்படுத்தி பூ எடுத்து கொடுத்துட்றேன். போய் பயன்படுத்திக்கோ. பூ கொடுத்தாச்சு, போய் சரி பண்ணிக்கோ.
பூர்வீக சொத்து ஆகாது சாமி.
ஆமச்சக்க தரேன். இப்போ ஆகாது, கார்த்திகை மேலே ஆகுது. ஓடிப்போ.
ஆ, எழுந்திரிப்பா.